இளம் பெண்களோடு உறவு கொண்டு அவர்களை கர்ப்பமாக்கும் பட்சத்துல உங்களுக்கு பல கோடி ரூபாய் தரோம், சொல்ல போனா அவர்களுடைய சொத்துல ஒரு பங்கையே தரோம் அப்படின்னு சொல்லி ஏழை இளைஞர்களிடம் ஆசை வார்த்தை பேசி அவர்களிடமிருந்து பல லட்சம் பணத்தை பிடுங்கிறதுக்காக ஒரு கும்பல் இப்போ இறங்கியிருக்காங்க. அவர்கள் தற்பொழுது போலீசாரிடமும் சிக்கி இருக்காங்க. இது தொடர்பான செய்தியை விரிவா பார்க்கலாம் வாங்க. கடந்த சில ஆண்டுகளாகவே ஆன்லைன் வாயிலாக பல மோசடி சம்பவங்கள் ஈடுபட்டு வருது. அது மட்டும் இல்லாம வேலை இல்லாத இளைஞர்கள், ஏழை குடும்பத்தை சார்ந்த இளைஞர்களை டார்கெட் செஞ்சு பல மோசடிகள் அரங்கேறி வருவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கிறோம். அதே போல சமீபத்துல ஒரு கும்பல் புதுசா களமிறங்கி இருக்காங்க. அவங்க சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தை இல்லாமல் தவிக்கும் பணக்கார பெண்களோடு உறவு கொண்டு அவர்களை கர்ப்பமாக்கும் பட்சத்துல உங்களுக்கு நாங்க பல கோடி ரூபாய் பணங்களை தருவோம், அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேல அவர்களுடைய சொத்துல ஒரு பங்கையே உங்களுக்காக எழுதி கொடுப்போம், ஒருவேளை அவங்க கர்ப்பமாகலனா கூட 5 லட்சத்துல இருந்து 50 லட்சம் வரைக்கும் நாங்க உங்களுக்கு வந்து பணத்தை வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி வேலை இல்லாத இளைஞர்களையும் ஏழை குடும்பத்தை சார்ந்த இளைஞர்களையும் டார்கெட் செஞ்சு ஆசை வார்த்தைகளை பேசி அவர்களுடைய வலையில சிக்க வச்சிருக்காங்க. Bihar ஐ சேர்ந்த 3 பேர் தான் இந்த சம்பவத்துல ஈடுபட்டிருக்கிறதா தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம all India pregnant job service அப்படிங்கிற ஒரு பெயர்ல தான் இந்த மோசடியை அவங்க அரங்கேற்றி இருக்காங்க. இந்த சர்வீஸ் அப்படிங்கிற பெயர்ல ஏழை இளைஞர்களையும் வேலையில்லாத இளைஞர்களையும் ஆசை வார்த்தைகளை கூறி அவர்களிடமிருந்து அவருடைய தனிப்பட்ட டாக்குமெண்ட்ரி மற்றும் அவருடைய புகைப்படங்களை ஒரு கட்டத்துல கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. அதற்கு பிறகு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ்ல தொடங்கி பல காரணங்களை சொல்லி அவர்களிடமிருந்து பணங்களையும் வசூலிச்சிருக்காங்க. ஹரியானா உள்ளிட்ட பல மாநிலங்கள்ல இருந்து பல பேர் கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய்க்கு மேலான பணத்தையும் இந்த ஸ்கீம்ல இழந்திருக்கிறதா தெரிய வந்திருக்கு. இந்த சம்பவத்துல ஈடுபட்ட 3 பேரை தான் தற்பொழுது காவல் அதிகாரிகளும் கைது செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவர்களிடமிருந்து கிட்டத்தட்ட 6 செல்போன்களை வந்து பறிமுதல் செஞ்சிருக்காங்க. அவர்கள் அந்த போன்ல இருந்து சேட் பண்ண வாட்ஸ்அப் சேட்டை எடுத்து யார் யார்கிட்ட எல்லாம் இந்த மோசடியில வந்து ஈடுபட்டிருக்காங்க, அவர்களிடம் வந்து எவ்வளவு பணங்களையும் வாங்கியிருக்காங்க, இந்த சம்பவத்துல மேலும் எத்தனை பேர் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது தொடர்பான விசாரணையும் போலீசார் மேற்கொண்டு வராங்க. நாளுக்கு நாள் ஆன்லைன் வழியாக இது போன்ற மோசடிகள் அரங்கேறி வருவது மக்களிடையே மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்த தொடங்கி இருக்கு.